نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل الله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة خلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. ஆகுக என்ற ஒரு சொல்லை கொண்டு இந்த பிரபஞ்சத்தையும் கோடான கோடி ஜீவராசியையும் படைத்து வளர்த்து பரிபாலித்து வரும் எல்லாம் வல்ல அல்லாஹுவை புகழ்ந்தவனாகவும், வார்த்தைகளிலே சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை திருமறை குர்ஆன் என்றும், வழிகாட்டுதல்களிலே சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலாகும். இவை இரண்டும் தவிர்த்து இந்த மார்க்கத்தில் புதிது புதிதாக ஏற்படுத்தப்படும் ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளும் சடங்கு சம்பிரதாயங்களும் பிதாத் எனும் அனாச்சாரமாகும். யாரெல்லாம் அதை பின்பற்றுகிறார்களோ அது அவர்களை நரகிலே கொண்டு போய் சேர்க்கும் என்ற அண்ணலம் பெருமகனாரின் எச்சரிக்கையை நினைவு கூர்ந்தவனாகவும், எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் கருணையும் நம்மையெல்லாம் நேர்வழிப்படுத்த வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினரின் மீதும் அவர்களை தன்னால் இயன்ற அளவு அப்படியே பின்பற்றி வாழ்ந்த அத்துணை மக்களின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மாவினுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக இங்கு வந்து அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ் என்று சொன்னாலே நமக்கு முதலில் தோன்றுவது என்னவென்று சொன்னால், ஒமா ஹலக்கத்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதுன். அல்லாஹ் என்பவன் வணங்கப்படக்கூடியவன், வணக்கங்கள் அனைத்தும் அவனுக்கே உரியது, அவன்தான் வணங்க தகுதியானவன் என்று வணக்கங்கள் அல்லாஹ்விற்குரியது, அவன் வணங்கப்பட வேண்டியவன் என்கின்ற ஒரு கருத்திலே நாம் இருக்கின்றோம். இரண்டாவதாக என்னவென்று பார்த்தால், இத்தகுல்லா, அல்லாஹ் அஞ்சப்பட வேண்டியவன், அவன் அச்சத்திற்கு உரியவன், அவனை அவனை நான் அச்ச அச்சப்பட வேண்டும், அவனை பயப்பட வேண்டும் என்பதை நாம் புரிந்து வைத்திருக்கின்றோம். எல்லா காரியங்களுக்கும் இல்லை என்றாலும் கூட ஏதாவது ஒரு பெரிய பெரிய தவறுகளை செய்யும் பொழுது நாம் அஞ்சக்கூடியவர்களாகத்தான் இருக்கின்றோம். அப்ப அல்லாஹ் என்று சொன்னால் வணக்கம் வணங்கப்படக்கூடியவன் என்பது நமக்கு தெரிகிறது, வணக்க வழிபாடுகளை அவனுக்கு செய்கின்றோம். அதே போல அல்லாஹ்விற்கு சில காரியங்களுக்கு அச்சப்படக்கூடியவர்களாக நம்ம இருக்கின்றோம். ஏன் என்று சொன்னால் குர்ஆனை எடுத்துக்கொண்டால் இத்தகுல்லா, அதே போல அல்லாஹ்வுடைய தூதருடைய பல செய்திகளை எடுத்துக்கொண்டால் அதிலையும் இத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறார். அப்ப இந்த ரெண்டு விஷயமும் நமக்கு தெரியுது. அல்லாஹ் வணக்கத்திற்குரியவன், அவன் அஞ்ச தகுதியானவன் என்பதை தெரிந்து வைத்திருக்கிறோம். இந்த ரெண்டு நீரோடைகளுக்கு மத்தியிலே அல்லாஹ் நேசத்திற்குரியவன் என்கின்ற இன்னொரு அம்சம் இருக்கின்றது. அந்த அம்சம் நம்மிடத்திலே இருக்கிறதா என்று பார்த்தால் மிக மிக குறைவாகத்தான் இருக்கு. இந்த பண்பை அறிந்தவர்களே நம்மிடத்திலே மிக குறைவாகத்தான் இருக்கும். அல்லாஹ் வணக்கத்திற்குரியவன், அச்சத்திற்குரியவன், நேசிக்கணும், அவனை எப்படி நேசிக்கிறது? இந்த நேசம் என்பதே புதியதாக நமக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கிறது. எல்லாரும் நேசிக்கிறோமானா இல்ல. எப்படி ஒரு குழந்தையை நேசிக்கிறோமோ, எப்படி ஒரு மனைவியை நேசிக்கிறோமோ, எப்படி நம்முடைய வியாபாரத்தை நேசிக்கின்றோமோ, அதே போல் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களாக நம்ம இருக்கிறோமானா நம்மள பெரும்பாலானவர்கள் அப்படி இல்லை. இந்த டாபிக்கே புதுசா இருக்கும். அல்லாஹ்வை நேசிக்கிங்கிற டாபிக்கே பல பேருக்கு என்னவா இருக்கும், புதியதாக இருக்கும். அந்த அளவுக்கு அல்லாஹ்வின் இருக்கக்கூடிய அந்த நேசம் என்கின்ற உயர்ந்த பண்பு நம்மிடத்திலே குறைவாக இருக்கிறது. அந்த பண்புகளை நினைவூட்டுவதற்காகத்தான் படைத்தவனை நேசிப்போம் என்கின்ற தலைப்பை நாம தேர்வு செஞ்சிருக்கோம். இந்த நேசம் என்பது எந்த அளவுக்கு முக்கியம் என்று சொன்னால், அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் திருமறையிலே சொல்லும் பொழுது, குல் இன் குன்தும் துஹிப்பல்லாஹ ஃபத்தபியூனி யுஹிப்புக்குமுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை நேசிங்கள், நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பதாக இருந்தால் என்னை பின்பற்றுங்கள் என்பதாக நபியை நீங்க சொல்லுங்க. இந்த நபியை பின்பற்றுவது என்பது, குர்ஆனை பின்பற்றுவது என்பது, ஹதீஸ்களை பின்பற்றுவது என்பது இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அகீதா. அந்த அகீதாவை பின்பற்றுவதற்கு அல்லாஹ்வுடைய அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் என்று சொன்னால், என்னை நீங்கள் நேசிப்பதாக இருந்தால் இந்த நபியை பின்பற்றுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அந்த அகீதாவுக்கு அடிப்படையாக அல்லாஹ் என்ன வைக்கிறான்னா, ஒரு முஸ்லீமா இருக்கணும்னு வைக்கல, ஒரு இறையச்சம் உடையவனா இருக்கணும்னு வைக்கல. அந்த இடத்துல அகீதாவுக்கான பின்பற்றுவதற்கான இலக்கணமாக அல்லாஹ் என்ன வைக்கிறான் அப்படின்னா, நீங்கள் அல்லாஹுவை நேசிக்க வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் என்ன செய்யறான் இந்த திருமறை குர்ஆனுடைய வசனத்திலே அல்லாஹ் வைக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். அதே போல ஒரு சபையில அல்லாஹ்வுடைய தூதர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு கேள்வி வருது. வரும்பொழுது ஒரு நபித்தோழர் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இஸ்லாத்துல சிறந்த செயல் என்ன என்று அவங்க கேட்கிறாங்க. கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்கள் அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் சலாம் சொல்லுங்கள், பசித்தோருக்கு உணவளியுங்கள். இந்த ரெண்டு பண்பை சொல்றாங்க. கேட்கப்பட்ட கேள்வி என்ன? இஸ்லாத்தினுடைய சிறந்த செயல் என்ன அப்படிங்கறத கேள்வி. அதுக்கு பதில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டு விஷயங்களை சொல்றாங்க. ஒண்ணு, அறிந்தோருக்கும் அறியாதோருக்கும் சலாம் சொல்லுங்கள். ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, பசித்தோருக்கு உணவளிங்கிறாங்க. இது மிகச்சிறந்த பண்புங்கிறாங்க. இப்படி பசித்தோருக்கு உணவளிக்கக்கூடிய இந்த பண்பு இருக்கு இல்லையா, இந்த ஒரு கடமையை, இந்த ஒரு பணியை நாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு எது தேவை தேவை தெரியுமா? அதுக்கும் இறைவனுடைய நேசம் தான் வேணும். எழுபத்தி ஆறாவது அத்தியாயத்துல இறைவன் சொல்லி காட்டுறான், ஈமுன தாம அலா ஹுப்பிகி மிஸ்கீனவ் வ யதீமன் வ அசீரா. நீங்கள் வந்து அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்று சொன்னால், ஏழைகளை நேசித்ததற்காக அவர்கள் அவர்களை இறைவனை நேசித்ததற்காக ஏழைகளுக்கு உணவளிப்பார்கள். அதே போல அவங்க அனாதைகளுக்கு உணவளிப்பார்கள், சிறைப்பட்டவர்களுக்கு உணவளிப்பார்கள். இந்த மூன்று செயலும் உணவளிக்கக்கூடிய சம்பந்தமா வருது. இந்த உணவளிப்பதற்கு என்ன இலக்கணம் என்று சொன்னால், என்ன அடிப்படை என்று சொன்னால், இறைவனை நேசிப்பதால் தான் அவர்கள் ஏழைகளுக்கு உணவளிக்கிறார்கள், அனாதைகளுக்கு உணவளிக்கிறார்கள் என்பதாக இறைவன் சொல்றான்னா, அப்ப இறைவனுடைய நேசம் என்பது எந்த அளவுக்கு உணவளிக்கக்கூடிய விஷயத்துல கூட இறைவனை நாம் நேசித்தால் தான் அது இலக்கணமாக இருக்கும் என்பதாக இறைவன் இதுல சொல்லி காட்டுறான். அதே போல இன்னொரு செய்தி வருது, சலாசுன் மன் குன்ன ஃபீஹி வஜத ஹலாவத்துல் ஈமான். ஈமானுடைய சுவை என்பது மூன்று அம்சங்களுடையவர்களுக்கு கிடைக்கும். எல்லாரும் ஈமான் இருக்கு நம்ம சொல்லிடலாம், ஆனா எல்லாருக்கும் இந்த ஈமானுடைய சுவையை அறிய முடியுமானா முடியாது. யாருக்கு அறிய முடியும் அப்படின்னா, மூன்று பண்புகள் ஒருத்தருக்கு இருக்கணும். அந்த மூன்று பண்புகள் யாருக்கு இருக்குதோ அவங்கதான் ஈமானுடைய அந்த சுவையை அறிய முடியும். பழங்கள் சாப்பிடுவோம், மாம்பழம் கொடுப்போம், மாம்பழம் சாப்பிடுவோம், பல பழங்கள் சாப்பிடுவோம். என்ன போய் பழம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம கேட்டோம்னா சொல்லுவாங்க, ஒரு இனிப்பு இல்லையங்க. அப்ப என்ன அர்த்தம்? சுவையை உணரல. பழத்தை சாப்பிட்டாரு, ஆனா சுவையை உணர முடியல. ஏன்? இனிப்பு கம்மியா இருக்கு. அதே போல ஈமானுக்கு என்று ஒரு சுவை இருக்குது. எப்படி பிரியாணிக்கு ஒரு சுவை இருக்கிறதோ, மற்ற மற்ற பொருள்களுக்கு ஒரு சுவை இருக்கிறதோ, ஈமானுக்கு என்று ஒரு சுவை இருக்கிறது. இந்த சுவையை பற்றி விளக்குறாங்க. மூன்று தன்மையுடைய மூன்று பண்புகளுடையவர்களுக்கு தான் இந்த ஈமானுடைய சுவையை சுமைக்க முடியும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அதுல முதலாவது பண்பு என்ன அப்படின்னா, அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் மற்ற எல்லாரையும் விட இவங்களை நேசிக்கிறது. இவங்களை தான் ஃபர்ஸ்ட் நேசிக்கணும். ஒருவருக்கு மற்ற அனைத்தையும் விட, நம்ம மனைவி மக்களை நேசிக்கிறதை விட, குழந்தைகளை நேசிக்கிறதை விட, வியாபாரத்தை நேசிக்கிறதை விட, இந்த உலகத்தை நேசிக்கிறதை விட, அனைத்தையும் விட யாரை ஃபர்ஸ்ட் நேசிக்கணும்? அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசிப்பதான் அதுல முதலாவது பண்பு. ரெண்டாவது பண்பு என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, ஒருவரை அல்லாஹ்விற்காக நேசிப்பது. நம்ம கணவனை நேசிக்கிறோம், எதற்காக நேசிக்க கூடாது? நம்மளை திருமணம் பண்ணியிருக்காரு, நமக்காக நமக்காக உழைக்கிறாரு, சிரமப்படுறாரு, அதற்காக நேசிக்க கூடாது. நான் அல்லாவிற்காக அவரை நேசிக்கிறேன். குழந்தையை நேசிக்கிறேன், எதற்காக நேசிக்கிறேன்? அல்லாவிற்காக நேசிக்கிறேன். அதே போல மனைவியை நேசிக்கணும், எதற்காக? அல்லாவிற்காக, அல்லாவிற்காக என்று சொல்லி நாம் எதை நேசித்தாலும் அதை அல்லாவிற்காக நேசிக்கணும். இந்த ரெண்டு பண்பும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? ஈமானின் சுவையை பத்தி சொல்றாங்க. அப்படி சுவையை பத்தி சொல்லும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான பண்பு என்ன என்று பார்த்தால் அல்லாஹுவை நேசிப்பது. இந்த நேசத்தை எந்த அளவுக்கு முக்கியத்துவமா படுத்தி சொல்றாங்க பாருங்க. இப்ப நம்ம சொன்ன செய்தி எல்லாமே அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய அம்சங்களாகத்தான் இருக்கு. அப்ப நம்முடைய உள்ளத்துல உட்கார்ந்து கேள்வி கேட்கணும், நான் தொழுகிறேன், நோன்பு வைக்கிறேன், குர்ஆன் ஓதுறேன், இதெல்லாம் ஏன் செய்யறேன்? அல்லாஹ்வை வணங்கணும், அதற்காக இதெல்லாம் செய்யறேன். ஹஜ் செய்யறேன், அல்லாஹ்வை வணங்கணும், அதற்காக நான் செய்யறேன். தெளிவா இருப்போம். அதே போல பயப்படுறோம், சில விஷயங்களுக்கு பயப்படுறோம். வாங்க சொல்றாங்க, இப்படி வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறோம், தேவையில்லாம செல்ல நோண்டிக்கிட்டு இருக்கோம். வாங்குக்கு அழைப்பு கொடுத்த பிறகு நம்ம இப்படி செய்யறது முறையில்லை. அல்ல வேறு சில காரியங்களை ஈடுபடுறோம், தவறை நோக்கி போகிறோம், அப்ப நம்ம இது தப்பு அப்படின்னு அல்லாஹ்வுக்கு அஞ்சுறோம். மனசுல அல்லாஹ் கேள்வி கேட்பான், கபர்ல அல்லாஹ் கேள்வி கேட்பான் அப்படின்னு சொல்லி அஞ்சுறோம். இந்த பண்பு இருக்கு. ஒவ்வொருத்தரும் இப்ப கேட்கக்கூடிய கேள்வி என்ன? நான் அல்லாஹ்வை வணங்குகின்றேன், அஞ்சுகின்றேன், அல்லாஹ்வை நேசிக்கின்றேனா? ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய உள்ளத்துல இந்த கேள்வியை எழுப்பி பாருங்க. தனியா உட்கார்ந்து நம்ம எல்லாரும் ஒரு குழந்தையை நேசிப்பது போல அல்லாஹ்வை நேசிக்கின்றேனா, அல்லாஹ்வை விரும்புகின்றேனா, அல்லாஹ்வின் மீது பிரியம் கொண்டிருக்கிறேனா என்று ஒவ்வொருத்தரும் சிந்தனை பண்ணி பாருங்க. எல்லாருக்கும் நம்ம இந்த கேள்வியை கேட்டோம்னா பதிலே வராது. ஏன்னா நம்ம அல்லாஹ்வை நேசிக்கல. அப்ப இந்த நேசத்தை நம்ம என்ன செய்யணும், கொண்டு வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்கிறது. அல்லாஹ்வை நாம் நேசிக்க வேண்டும். இந்த நேசம் வந்து எதற்கெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, உளவியல் ரீதியாக சொல்றாங்க. ஏன் ஒரு மனிதன் இன்னொரு மனிதரை நேசிக்கிறான், சில பொருட்களை நேசிக்கிறான் அப்படிங்கிறதுக்கு உளவியல் ரீதியாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, அழகு. இந்த அழகு வந்து முதலாவது அம்சமாக உளவியலாளர்கள் வைக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம மனைவியை விரும்புறோம். எதற்காக விரும்புறோம்? திருமணமே எப்படி முடிச்சிருப்போம்? முதல்ல அழகுதான். பொண்ணு எப்படி இருக்காங்க, அழகா இருக்காங்களா? அதே போல மாப்பிள்ளை பாக்குறாங்க, முதல்ல வைக்கக்கூடிய விஷயம் என்ன? அழகு. அப்ப இந்த அழகை பார்த்து திருமணம் செய்யக்கூடியவர்களா இருக்கிறாங்க, அழகை பார்த்து விரும்பக்கூடிய கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஊட்டிக்கு போறோம், கொடைக்கானலுக்கு போறோம், தாஜ்மஹாலை பாக்குறோம், அது ஒரு அழகா இருக்குங்கிறோம். ஊட்டியில இருக்கக்கூடிய அந்த பிளவர் ஷோல இருக்கக்கூடிய பூக்களை பாக்குறோம், அந்த பூக்கள் அழகுங்கிறோம். நம்முடைய குழந்தைகளுடைய மழலை பேச்சு, அதனுடைய சேட்டைகள், இதெல்லாம் அழகா இருக்கு, அந்த அழகுக்காக நேசிக்கிறேன் அப்படின்னு எல்லாமே எதுக்காக நேசிக்கிறோம்? அந்த அழகுக்காக நேசிக்கக்கூடிய சில அம்சங்கள் இருக்கிறது. அதனாலதான் மனிதர்களையும் நேசிக்கின்றோம், இன்னும் சில பொருட்களையும் நம்ம நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். இப்படி அழகுக்காக ஒருவரை நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் லட்சோப லட்சம் கோடி மடங்கு நம்ம யாரை நேசிக்கணும்? அல்லாஹ். இந்த உலகத்தை படைத்தவன் யார்? அல்லாஹ் தானே. அப்ப இந்த உலகத்தையே அழகாக படைத்திருக்கக்கூடிய அல்லாஹ் எப்படி இருப்பான்? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமீல். அல்லாஹ் அழகானவன், அழகே விரும்புகிறான் என்பதாக சொல்றாங்க. அப்ப அழகுக்காக ஒரு பொருட்களையோ மனிதர்களையோ இந்த உலகத்தையோ நாம் நேசிக்கிறோம் என்று சொன்னால், இதையெல்லாம் விட மிக அழகாக இருக்கக்கூடிய அல்லாஹ்வை நாம் நேசிக்க வேண்டும். அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? மிக அழகானவன் என்று சொல்லுகிறார்கள். பிற கடவுள்களைப் போல ஒரு கண்ணங்கரை என்ற தோற்றத்தோடு நாக்குகளை துருத்தி கொண்டு ஒரு அருவருக்கத்தக்க தோற்றத்தில் இறைவன் இருக்கிறானா? கிடையாது. இறைவன் என்பவன் மிக அழகாக இருக்கின்றான் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறார். மறுமையில எல்லா விசாரணைகள்லாம் முடிந்த பிறகு சொர்க்கவாசிகளையும் நரகவாசிகளையும் பிரிச்சு அனு அனுப்பிடுவாங்க. அப்ப சுவனத்தில் இருக்கக்கூடிய சில மக்களை போய் அல்லாஹ் பார்ப்பான், சந்திப்பான். அப்படி சந்திக்கும் பொழுது அந்த மக்களிடத்துல இறைவன் கேட்பான், உங்களுக்கு மேலதிகமாக ஏதாவது வேணுமா?
நான் என்கிட்ட எதுவும் எதிர்பார்க்கறீங்களா அப்படின்னு அவங்க கேட்பான். அல்லாஹ் கேட்கும்பொழுது அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்க நீ எங்களை மன்னிக்கவில்லை, அனைத்தையும் எங்களுக்கு தந்திருக்கிறாயே, சுவனத்தை தந்திருக்கிறாயே, எங்களை மன்னித்திருக்கிறாயே, வேற என்ன வேண்டும், வேற ஏதாவது கேளுங்க, இறைவா எங்களுக்கு போதும். அப்ப அல்லாஹ் நினைப்பான், இந்த சுவனமே உங்களுக்கு போதும்னு நினைச்சிட்டாங்க. அந்த திரையை அல்லாஹ் மெல்ல விளக்குவான். அந்த திரை மெல்ல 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 விலகும் பொழுது அல்லாஹ்வுடைய உருவம் தெரிய தெரிய அங்க இருக்கக்கூடிய சுவனவாசிகள் எல்லாம் அல்லாஹ்வை எப்படி பார்ப்பாங்க, வாய்களை பிளந்து, நம்ம பேச்சுக்கு சொல்லுவோம், உண்மையிலே அவர்கள் வாய்களை பிளந்து ஐயா அல்லாஹ்வுடைய அந்த அழகை எப்படி செய்வாங்க, அழகுல அப்படியே மயங்கிடுவாங்க. முதல் முறையாக அல்லாஹ்வை பார்க்கணுங்கிற எண்ணம் இல்லாம அவருடைய அழகுல அப்படியே மெய் மறந்து சிலிர்த்து போயிடுவாங்க. அப்ப இப்பேற்பட்ட பேர் அழகாக அல்லாஹ் இருப்பான். சிந்தனை பண்ணி பாருங்க. யூசுப் நபியை பற்றி சொல்லும் பொழுது இந்த உலகத்தினுடைய பாதி அழகுங்கிறாங்க. அவர்களே அழகா படைத்திருக்கக்கூடிய அல்லாஹ் எவ்வளவு பேரழகு இருப்பான். அல்லாஹ் என்பவன் அழகு கொழுந்து, அவன் மிக பேரு பேரழகு பொருந்தியவனாக இருக்கிறான். அப்ப அழகுக்காக ஒரு மனிதர்களை பிறரை நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் அதிலும் தகுதி படைத்தவனாக யார் தான் இருக்கிறான், அல்லாஹ் இருக்கிறான் என்பதை நம்ம பார்க்கணும். அதே போல அன்பு, இந்த அன்புக்காக பல பேரை நேசிக்கிறோம். என் தாத்தா எங்களை நேசிக்கிறாரு, எங்க அம்மா என்ன நேசிக்கிறாரு, அந்த பக்கத்துல ஒரு பாட்டி இருப்பாங்க, அவங்க என் மேல எப்போதும் பாசமா இருப்பாங்க, எனக்கு அறிவுரைகள் சொல்லுவாங்க என்று சொல்லி அன்புக்காக தான் உலகமே இயங்குது. எல்லாரையும் பாருங்க, இந்த அன்பு தான் உலகத்தை இயக்கக்கூடியதாக இருக்கு. அனாதை ஆசிரமம்ல இருக்கக்கூடிய அந்த முதியோர்களை போய் சந்திச்சு அவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, பணங்காசெல்லாம் இருக்கு தம்பி, ஆனா என் மகன் என் கூட இல்ல, என் மகன் என் கூட இல்ல, எல்லாமே லட்ச லட்சமா அனுப்புறாங்க, ஆனா என்னோட என்னை சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு, என்னுடைய தேவைகளை எப்படி இருக்கீங்கன்னு கேட்கறதுக்கு, என்னுடைய ஆசை பாசங்களை கேட்பதற்கு, அருகிலே அமர்ந்து எப்படி இருக்கீங்கன்னு கேட்கறதுக்கு, உறவாடுவதற்கு மகன் இல்லை அப்படிங்கிறாங்க. மகன் இல்லைங்கிறாங்க. சின்ன சின்ன அனாதை ஆசிரமங்களை போய் கேளுங்க, எனக்கு தாய் இல்லை, தந்தை இல்லை அப்படிங்கிறாங்க. அப்ப இதெல்லாம் உலகமே எப்படி இயங்குது என்று சொன்னால் இந்த அன்புக்காக தான் இயங்குது. அப்ப அப்படிப்பட்ட அன்புக்காக பல பேரை நேசிக்கிறோம். புகாரில வரக்கூடிய ஒரு செய்தி, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, அல்லாஹ் இந்த உலகத்திலே அன்பை நூறு பங்குகளாக பிரித்தான். அன்பை படைச்சு அதை நூறு பங்குகளாக அல்லாஹ் வைக்கிறான். ஒரே ஒரு பங்கை இந்த உலகத்துல கொடுக்கிறான். தொண்ணூத்தி ஒன்பது பங்கை அல்லாஹ் என்ன செய்யறானா, தன் வசம் வைத்திருக்கிறான். இந்த ஒரு சதவீத அன்பு இருக்குல்ல, இந்த உலகத்தினுடைய அத்தனை அன்புகளும் இந்த ஒரு சதவீதம் தான். மனிதர்களாக இருக்கட்டும், பறவைகளாக இருக்கட்டும், விலங்கினங்களாக இருக்கட்டும், எல்லாமே இந்த ஒரு சதவீத அன்புக்காக தான் இந்த உலகத்திலே சுழலுகிறது. அதற்காகத்தான் ஏக்கம் கொள்கிறது. அதனாலதான் பிரியப்படுறோம், அதனாலதான் நேசம் கொள்றோம். இப்ப இந்த அன்பு இருக்குல்ல, இந்த ஒரு சதவீத அன்பே எப்படின்னா அல்லாட்ட இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஒன்பது சதவீத அன்பு எப்படி இருக்கும் சிந்தனை பண்ணி பாருங்க. இந்த ஒரு சதவீதத்தை வச்சுதான் மீன்கள், பறவைகள், விலங்கினங்கள் எல்லாமே நம்ம பல வீடியோக்கள்ல பாக்குறோம். ஒரு புலி ஒரு புலி இருக்கு, தன்னுடைய குட்டியை சாப்பிடுமா? மான் குட்டியை அடிச்சு சாப்பிடுறோம். தன்னுடைய குட்டியை சாப்பிடுமானா சாப்பிடாது. ஏன் சாப்பிடாது? அதன் மீது இருக்கக்கூடிய பாசம், அதன் மீது இருக்கக்கூடிய அன்பு. அதே போல இன்னொரு வீடியோல பார்த்தோம், ஒரு புலி ஒரு மானு, அந்த மானை வந்து அடிச்சு கொன்றது. குட்டி இப்பதான் ஈண்டு எடுத்திருக்கு, தாயை கொன்றது. அந்த குட்டியை பார்த்துட்டு புலிக்கு வந்து தாங்கல. ரெண்டும் எதிரெதிர் இனம், பசித்தால் சாப்பிடக்கூடிய விலங்கு. அந்த விலங்கினுடைய குட்டியை சுத்தி சுத்தி வந்து பாதுகாக்கும். ஏன்? தாய் உள்ளம். இந்த தாய் உள்ளம் எதற்காக? அந்த அன்பிற்காக தான். அந்த அன்பு நிறைந்திருக்கிறதுனாலதான் அந்த தாய் என்ன செய்யுது, அந்த புலி வந்து அந்த குட்டியை பாதுகாக்குது. இந்த மாதிரி தானங்க எல்லாமே. அப்ப இதுவே இப்படி என்று சொன்னால் அல்லாஹ்விடம் இருக்கக்கூடிய அந்த தொண்ணூத்தி ஒன்பது பங்கு அன்புங்கிறது எப்படி இருக்கும்? மறுமையிலே தன்னுடைய அடியானுக்காக வச்சிருக்கான். நீ வா, என்னுடைய அன்பை கொடுத்து உன்னை எந்த அளவுக்கு பாதுகாக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் பாதுகாக்கிறேன் என்று சொல்லி நமக்காக அந்த அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடைய அந்த அன்பை வைத்திருக்கிறான் என்று சொன்னால் இந்த உலகத்தினுடைய மனிதர்களின் அன்பை விட யாருடைய அன்பு பெருசு? இது நிரந்தரமானது. நாளைக்கே நம்ம ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை, ஒரு சிக்கல், ஒரு பஞ்சாயத்து வந்துருச்சுன்னா பிரிஞ்சு போயிருவாங்க, எதிரியா போயிருவாங்க. அந்த அன்பு நிலைச்சிருக்காது, ஏதாவது சார்ந்ததாகத்தான் இருக்கும். ஆனா அல்லாஹ்வுடைய அன்பு அப்படி இருக்குமா? சுயநலம் இருக்குமா? எதுவுமே இருக்காதே. அல்லாஹ் எப்பேற்பட்ட அன்பாளன். அப்ப நம்ம அன்புக்காக ஒருவரை நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் யாரை நேசிக்கணும்? அல்லாஹ் தானங்க நேசிக்கணும். அப்ப அந்த நேசம் என்பது நம்முடைய உள்ளத்துல வந்திருக்கிறதா? ஒவ்வொருவரும் சிந்திச்சு பாருங்க. உண்மையிலே அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களாக, பிரியம் கொள்பவர்களாக, அவனை காதலிக்கக்கூடியவர்களாக நம்ம இருக்கிறோமா? ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு பார்க்கணும். அதே போல அடுத்தது என்னன்னா, சில மனிதர்களை நம்ம விரும்புவோம். எதற்காக விரும்புவோம்னா, அந்த மனிதர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து நம்முடைய பாவங்களை மன்னித்தவர்களாக இருப்பாங்க, பாவங்களை மறைச்சவர்களாக இருப்பாங்க. ஒருத்தவங்க இருக்காங்க, ஒருத்தர் தவறு செஞ்சுட்டார், அதான் இன்னொரு சகோதரர் பார்த்துட்டார். பார்த்தோன்னே இவர் தூக்கி வாரி போட்டுச்சு, போய் அந்த சகோதரர்கிட்ட பேசுறாரு. பாய் அண்ணே, யார்ட்டையும் சொல்லிடாதீங்க, தெரியாம செஞ்சுட்டேன், ஒரு அவசரத்துல ஒரு பதட்டத்துல செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சுக்கிடுங்க, இந்த ஊர்ல நான் ஒரு கௌரவத்தோட வாழ்றேன், எனக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்கு, இந்த பிரச்சனை ஊர்ல தெரிஞ்சா என்னுடைய குடும்பம் மானம் போயிரும், என் மனைவிக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனையாயிரும், ஏன்னா அந்த கண்ணியத்தோடு ஒரு கௌரவத்தோட நான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம், எந்த பிரச்சனையா வேணாலும் இருக்கலாம். அந்த பிரச்சனையை அவர் பார்த்துட்டாரு. அப்ப அவர் என்ன செய்யறாரு, சரி அல்லாட்ட மன்னிப்பு கேளு, உன்னை மன்னிச்சிடறேன் என்று சொல்லி மன்னிச்சு விடுறாரு. அப்ப நம்மளுடைய உணர்வு எப்படி இருக்கும்? நல்ல மனுஷன்பா, உடம்பு சரியில்லாம இருக்காரு, என்னுடைய பாவங்களை மறைச்சிட்டாரு, அதை சொல்லியிருந்தா என்னுடைய நிலைமை என்ன ஆயிருக்கும், எப்படி ஆயிருக்கும், என் குடும்பம் எப்படி செதஞ்சு போயிருக்கும், மனைவி கோவப்பட்டிருப்பாங்க, அவருக்காக பிரார்த்தனை செய்யணும், அவர் போய் பார்க்கணும்னு அவர் மேல அன்பு செலுத்துவோம். அல்லது அவருக்கு நம்ம எதையாவது துரோகம் செஞ்சிருப்போம், அவருக்கு ஏதாவது பாவம் செஞ்சிருப்போம், அந்த பாவத்தை மன்னிச்சிருப்பார். இந்த மன்னிப்பிற்காக என்ன செய்வோம்? அவரை நேசிக்கக்கூடியவராக இருப்போம். இப்படி பாவங்களை மன்னித்ததற்காக மறைத்ததற்காக ஒரு மனிதரை நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் எப்பேற்பட்டவன், இந்த பாவங்களை மன்னிப்பதில்ல மறைக்கிறதுல அல்லாஹ் எப்படி இருக்கான் அப்படின்னு பார்த்தோம்னா, அல்லாஹ் வந்து அவ்வளவு கருணை உடையவனாக இருக்கான். எவ்வளவு பாவங்களை செய்யணும் ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். நம்ம ஒரு நாள் ஒரு நாள் காலையில எழுந்து இரவு தூங்க போகும்போது எவ்வளவு பாவங்களை செய்யணும் அவங்கவுங்களுக்கு தெரியும். அத்தனை பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறானா இல்லையா?
அல்லாஹ் மறைக்கிறானா இல்லையா? அது அத்தனையும் வெளிப்படுத்தினா நம்முடைய நிலைமை என்ன சிந்திச்சு பார்த்துருக்கோம்னா, பாவிகளை கூட அல்லாஹ் எப்படி அணுகுறான் பாருங்க. நம்ம எப்படி அணுகுவோம்? எல்லா பாவிகளும் எப்படி சொல்லுவோம்? ஒரு குடிகாரன் வரான், எப்படி நம்ம பேசுவோம்னா, இவன் பெரிய குடிகாரன், இவன் புறம் சொல்லுவான், இவன் கோல் சொல்லி, இவன் பெரிய திருட்டு பைய, இப்படிதான் பேர் சொல்லி அழைப்போம். ஆனா அல்லாஹ் எப்படி அழைக்கிறான் தெரியுமா? அப்படி அழைக்கவே இல்லைங்க. எந்த அளவுக்கு பாருங்க, குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், வரம்பு மீறி எனது அடியார்களே, வரம்பு மீறி ஏன்னா அன்லிமிட்டடா பாவம் செய்யக்கூடியவன் அல்லாஹ் அழைக்கிறான். வரம்பு மீறி எனது அடியார்களே, லா தக்னத்தும் மிர் ரஹ்மத்தில்லா, என்னுடைய அருளை நம்பிக்கை இழந்துடாத. யார் நம்பிக்கை இழப்பா தெரியுமா? இறை மறுப்பாளன் தான் நம்பிக்கை இழப்பான். நீ நம்பிக்கை இழந்துடாத. எவ்வளவு பாவங்கள், இணை வைப்பை தவிர எவ்வளவு பாவங்கள் செய்தாலும் உன்னை மன்னிக்கக்கூடிய அல்லாஹ்வாகிய நான் இருக்கின்றேன், உன்னுடைய ரப்பு இருக்கின்றேன், உன்னுடைய பாவங்களை மன்னிக்க நான் தயாராக இருக்கின்றேன், என்னிடத்திலே வா என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான்? அல்லாஹ் அந்த இடத்திலே நம்மை அழைக்கிறான் என்று சொன்னா விட்டு கொடுக்கலங்க. இப்படி கூப்பிடலாம்ல, வரம்பு மீறி பாவம் செய்த பாவியன்னு கூப்பிடலாம்ல, பாவியான அடியானேன்னு கூப்பிடலாம்ல, அப்படி கூப்பிடல. அந்த இடத்துல கூட தனக்கும் அடியானுக்குமான உறவை அல்லாஹ் விட்டு கொடுக்கல. எப்படி அழைக்கிறான்? வரம்பு மீறி பாவம் செய்யக்கூடிய என்னுடைய அடியானே, என்னிடத்துல பாவ மன்னிப்பு கேளு, நான் வழங்க தயாராக இருக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான்னா எவ்வளவு பெரிய கருணையாளங்க. அப்ப எப்படிப்பட்ட மன்னிப்பை நமக்கு வழங்குகின்றான். இன்னும் எந்த அளவுக்கு மன்னிக்கிறானா, இரவு நேரங்கள்ல தன்னுடைய கைகளை அல்லாஹ் விரிச்சு வச்சிருக்கான். விரிச்சு வச்சு வாங்க, பகல்ல யாரெல்லாம் பாவம் செய்தீர்களோ அத்தனை பேர் வாங்க, மன்னிக்க தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி கைகளை விரித்த வண்ணமாக அல்லாஹ் இருக்கிறான் என்பதாக அல்லாஹ்வுடைய தூது சொல்லி காட்டுறான். அதே போல பகல் நேரங்கள்ல இரவிலே யாரெல்லாம் பாவம் செய்தீர்களோ அத்தனை பேர் வாங்க, உங்களுடைய இறைவன் உங்களை மன்னிக்க தயாராக இருக்கின்றான் என்று சொல்லி கைகளை விரித்து வைத்திருக்கிறான் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய கருணையாளன், எவ்வளவு பெரிய மன்னிப்பாளன். நம்ம இப்படி மன்னிப்போமா? ஒரு நேரம் மன்னிப்போம், ரெண்டு நேரம் மன்னிப்போம், மூன்றாம் முறை இவனுக்கு வேற வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடையை விட்டு நீக்கிடுவோம், அல்லது மன்னிக்க மாட்டோம். அந்த அளவுக்கு நம்ம இருப்போம். ஆனா அல்லாஹ்வுடைய மன்னிப்பு என்பது எந்த அளவுக்கு இருப்பாரு. அப்ப யாரை நம்ம நேசிக்க வேண்டும் சிந்தனை பண்ணி பாருங்க. அதே போல மறைத்தல், இவர் ஒரு பாவத்தை மறைச்சிட்டாருன்னா அவர் மேல நேசம் கொள்றோம், பாசம் கொள்றோம். அல்லாஹ் எப்பேற்பட்ட பாவங்களை எல்லாம் மறைச்சு வச்சிருக்கிறான். மறுமையில ஒரு ஒரு அடியான அல்லாஹ் அழைப்பான், மகசல்ல நிற்போம், ஒட்டுமொத்த உலகமே அங்க இருக்கும். அப்ப ஒரே ஒரு மனிதனை அல்லாஹ் உள்ளே அழைத்து திரையை போட்டுருவான். திரையை போட்டுட்டு அந்த மனிதனிடத்திலே விசாரிப்பான், இந்த வயசுல இந்த தப்ப பண்ணியா, இந்த வருஷத்துல இந்த தப்ப பண்ணியா, இந்த மாசத்துல இந்த தப்ப பண்ணியா, இந்த வாரத்துல இந்தந்த இடங்கள்ல இந்த தவற பண்ணியா என்று அல்லாஹ் அப்படியே பட்டியலை போட்டு அவனை விசாரித்துக் கொண்டே இருப்பான், கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பான். இவனுக்கு அப்படியே படபடத்து போயிடும். நம்முடைய வாழ்க்கை அவ்வளவுதான் போல இருக்கு, இந்த மறுமையினுடைய வாழ்க்கையில் நம்ம தோத்துட்டோம் போல இருக்கு, அல்லாஹ் இவ்வளவு மைனூட்டாக நம்மளை கேள்வி கேட்கிறானே, இந்த அளவுக்கு நம்மளை அல்லாஹ் கேட்கிறானே என்று சொல்லி பதறி போய் பதட்டத்தோடு அந்த மனிதன் இருக்கும் பொழுது, உலகத்தில் உன்னுடைய தவறை மன்னித்தேன், இந்த மறுமையிலும் உன்னுடைய தவறுகளை நான் மன்னிக்கின்றேன், போ மறைக்கின்றேன் என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான், அவனை அனுப்பி விடுறான். எப்பேற்பட்ட கருணை பாருங்க. அல்லாஹ் என்ன வேணாலும் செய்யலாம்ல, நீ செய்த பாவங்களை இந்த உலகத்துல இந்த மறுமையில நான் வெளிப்படுத்துறேன், வெளிப்படுத்தின பிறகு நான் உன்னை சொர்க்கத்துல சேர்க்கிறேன், இப்படி அல்லாஹ் சொன்னா ஏதாவது கேள்வி கேட்க முடியுமா?
எந்த கேள்வியும் நம்மளால கேட்க முடியல. ஆனால் அல்லாஹ் என்ன செய்யறான்? அந்த உலகத்திலும் மறைக்கின்றேன், மறுமையிலும் உனக்கு மறைக்கின்றேன் என்று சொல்லி அவனை மறைத்து அல்லாஹ் அனுப்புகின்றான் என்று சொன்னால் சிந்தனை பண்ணி பாருங்க. இந்த அளவுக்கு கருணை பாருங்க, எந்த அளவுக்கு பாருங்க. இது போன்ற ஒரு மனிதன் மறைக்க முடியுமா? நம்மள்ட்ட சொல்லிட்டு போவாரு, போய் பாய் தெரியும்ல அவர் அந்த மாதிரி பண்ணிட்டாரு, இந்த மாதிரி செஞ்சுட்டாருன்னு ஊரெல்லாம் பரப்புவார். அப்ப அல்லாஹ்வை மனிதரையும் ஒப்பிட்டு பார்த்தோம் என்று சொன்னால் மறைத்தல் மன்னித்தல் என்கின்ற இந்த பண்பிலும் கூட அல்லாஹ் தான் மிக உயர்ந்தவனாக இருக்கின்றான். நாம் இந்த பண்பிற்காக ஒருவரை நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்காக நம்ம யாரைத்தான் நேசிக்கணும்? அல்லாஹ்வை தான் நேசிக்க வேண்டும் என கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன். புகழும் புகழ்ச்சியும் நம்மையெல்லாம் படைத்த அந்த இறைவனுக்கே உரித்தானதே தன்னை போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய இரண்டாம் உரையை ஆரம்பம் செய்கிறேன். முதல் உரையிலே அல்லாஹ்வை வணங்குகின்றோம், அவனை அஞ்சுகின்றோம், ஆனால் நேசிக்க நாம் மறுக்கின்றோம், நேசிக்க மறந்து விடுகின்றோம் என்பதையெல்லாம் பார்த்தோம். அதே போல உளவியல் ரீதியாக அந்த நேசம் என்பது எதற்காகலாம் ஏற்படுகிறது, அதிலே மனிதர்களை விட பிற பொருட்களை விட அல்லாஹ் உயர்ந்தவனாக இருக்கின்றான், அப்படி நாம் நேசிக்க வேண்டும் என்றால் அவனைத்தான் நேசிக்க வேண்டும் என்பதையெல்லாம் பார்த்தோம். இந்த இரண்டாவது உரையில இப்படி அல்லாஹ்வை நம்ம நேசிக்கிறோம் தானே, அப்படி நேசிக்கும் பொழுது இந்த நேசம் என்பது எப்படி இருக்கும் வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய உறவுகளை விட அதிகமாக இருக்கணும். இப்ப உதாரணத்துக்கு கிறிஸ்தவர்கள் எடுத்துக்கங்க, அவங்க எப்படி தன்னுடைய பிரச்சாரத்தை அமைக்கிறாங்க? Jesus loves you, Jesus loves you, கர்த்தர் உங்களை நேசிக்கிறார், கர்த்தர் உங்களை காதலிக்கிறார், இப்படி சொல்லிதான் அவங்களுடைய பிரச்சாரத்தை துவங்குறாங்க. அவங்களுடைய அந்த வணக்கங்கள், அந்த பிரார்த்தனைகளை எடுத்து பாருங்க, எப்படி கேட்பாங்கன்னா ஒரு குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் மாதிரி கேட்பாங்க. இறைவா, என்னை உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்கு, நீ தானே என்னை படைச்ச, எனக்கு ஏற்பட என்னை பிடிச்சிருக்கனால நீ சோதனையை தர, இந்த சோதனையை கொஞ்சமா விலக்கி வையேன், கொஞ்சமா இந்த சோதனையை விலக்கி வையேன் என்று ஒரு குழந்தைகிட்ட எப்படி கொஞ்சமோ அது மாதிரி கேட்கிறாங்க. இப்படி என்னைக்காவது நம்ம துவா செஞ்சிருக்கிறோமா? நம்ம பிரார்த்தனை செஞ்சிருக்கோமா? நம்முடைய பிரார்த்தனை எப்படி இருக்குன்னா, நிராசை அடைந்தவர்களா, அல்லாஹ் தரல, நானா இப்படி தொழுகிறேன், நோன்பு வைக்கிறேன், எவ்வளவோ பணிகள் செய்யறேன், ஆனா அல்லாஹ் எனக்கு சோதிக்கிறான், நோயை தர்றான், கஷ்டத்தை தர்றான், கடனை தர்றான், ஆனா அவனை பாரு அப்படி இருக்கான் இப்படி இருக்கான்னு ஒரு நிராசை அடைந்தவர்களாக அல்லாஹ்வை அணுகின்றோம், அல்லது அல்லாஹ் தரலை என்கின்ற கோபத்தோடு அணுகின்றோம். இந்த மாதிரி அல்லாட்ட நம்ம கேட்டிருக்கிறோமா? இந்த மாதிரி அல்லாஹ் கிட்ட ஒரு சிநேகிதரிடத்துல கேட்கும் பொழுது, ஒரு நண்பரிடத்துல கேட்கிற மாதிரி அல்லாஹ் இடத்துல அவனை நேசித்து அவனிடத்துல நாம் கேட்டிருக்கிறோமா? இல்லையே. அப்ப நேசம் எங்கே? நேசம் இல்லையே. அப்ப அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களா நம்ம மாற வேண்டும். அப்படி நம்ம அல்லாஹ்வை நேசித்தால் நம்முடைய வாழ்க்கை எப்படி மாறும் தெரியுமா? என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் தெரியுமா? அல்லாஹ்வை நேசிக்கிறோம், நம்மளுக்கு கஷ்டம் வந்துட்டு, சோதனை வந்துட்டு, நோய் வந்துட்டு, அப்போதைக்கு வந்து வெறுப்போமா? இந்த கஷ்டத்தையும் நோயையும் வெறுப்போமா? வெறுக்க மாட்டோம். ஏன்? அல்லாஹ்வை நேசிக்கிறோம். அவன் என்ன நேசிக்கிறான், நான் அவனை நேசிக்கிறேன். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், யாரை நான் நேசிக்கின்றனோ அவனைத்தான் சத்திய சோதனைக்கு உள்ளாக்குவேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஆக அல்லாஹ் என்னை நேசிக்கின்றான், அதனால தான் இந்த கஷ்டத்தை கொடுத்திருக்கிறேன்.
நான் பொறுத்துக்கிறேன், நான் பொறுத்துக்கிட்டேன்னா அல்லாஹ் என்ன செய்வான்? அல்லாஹ் என்னை புரிந்து கொள்வான், அவன் நேசம் வைப்பான், மறுமையில் எனக்கு இதை விட இரண்டு மடங்கு கூலி தருவான் என்கின்ற அந்த மன ஆறுதல் இருக்கு இல்லையா, அந்த ஆறுதல் நமக்கு கிடைக்கும். ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறாரு, வண்டியை கொண்டு போய் கீழே போட்டு உடச்சி எடுத்துட்டு வந்துட்டாரு. குழந்தை இருக்கு, செல்போனை கீழே போட்டு உடைச்சிருச்சு. செல்போனுடைய விலை அதிகம்தான், ஆனா இந்த செல்போனுடைய இந்த காசு போயிட்டு பரவாயில்ல, தொழில நஷ்டம் அடைஞ்சு பரவாயில்ல, ஆனா இந்த காசு பணத்தை விட என்னுடைய நண்பனை நான் நேசிக்கின்றேன், என்னுடைய குழந்தையை நேசிக்கின்றேன் என்று ஒரு மனிதனை நினைக்க வச்சுதான் இந்த பிரச்சனை வர மாட்டேது. ஏன் போய் வெளிநாடுகள்ல கஷ்டப்படுறான், ஏன் சிரமப்பட்டு உழைக்கிறான், ஏன் ரத்தம் சிந்துறான், ஏன் வேர்வை சிந்துறான்? எல்லாம் என்னுடைய குடும்பம் நல்லா இருக்கும், என்னுடைய உறவினர் நல்லா இருக்கணும், அதற்கான எந்த கஷ்டத்தையும் தாங்கிக் கொள்வேன் முடிவெடுக்கிறானா இல்லையா? உலகத்துல உலகத்துல முடிவெடுக்கிறான். அப்ப அல்லாஹ்வை நேசித்தா நீங்க அல்லாஹ்விற்காக தியாகம் செய்ய மாட்டீங்களா? பொறுத்து கொள்ள மாட்டீங்களா? சகிச்சு கொள்ள மாட்டீங்களா? சிந்தனை பண்ணி பாருங்க. இந்த தன்மை நம்ம இடத்துல வரும். அதே போல வணக்க வழிபாடுகள்ல நமக்கு ஏன் குறைபாடு ஏற்படுதுன்னா அல்லாஹ்வை நேசிக்கல. நேசிச்சோம்னா கஷ்டம் இல்லாம இருப்போம்ல. எல்லாமே பொருத்தி பாருங்க. முதல்ல சொன்ன உதாரணம் தான், அல்லாஹ் இருக்கிறான், அவனை நேசிக்கிறோம்னா என்ன வேணாலும் செய்வோம்ல. குழந்தைகளுக்காக, நண்பர்களுக்காக, தாய் தந்தையருக்காக எது வேணாலும் செய்வோம், அந்த கஷ்டம் தெரியாதுல்ல. அப்போ உண்மையிலே அல்லாஹ்வை நாம் நேசித்தோம் என்று சொன்னால் இந்த வணக்க வழிபாடுகளில் கஷ்டம் இருக்குமா? இலகுவா செய்யுமே, நேசத்தோட செய்யணுமே. அப்படி செய்யலை என்பதை நம்முடைய உள்ளத்தை கேட்டு பார்த்தால் அதுவே சொல்லும். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நேசம் என்பது மிக மிக முக்கியமானது. அது பல்வேறு தரப்பட்ட அருட்கொடைகளை நமக்கு பெற்றுத்தரும். இறுதியாக ஒரே ஒரு செய்தியை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். ஒரு நபி தோழர் வராங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, மறுமை நாள் எப்பொழுது வரும்? திரும்ப திரும்ப கேட்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, ஏன்பா மறுமை நாளை பற்றி கேட்கிற, மறுமை நாளுக்காக நீ என்ன வச்சிருக்க என்று கேட்கிறாங்க. என்கிட்ட எதுவுமே இல்லை. பிறகு அல்லாஹையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நான் நான் நேசிக்கின்றேன் என்பதாக சொல்றாங்க. அப்படியா, நீ அல்லாஹ்வை நேசிக்கின்றியா, தூதராகிய என்னை நேசிக்கின்றியா? அப்ப நீ யாரை நேசிக்கின்றாயோ அவர்களோடு மறுமையில் இருப்பாய் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. நம்முடைய இடத்தை எங்கே அமைக்க வேண்டும், யாரை நேசிக்க வேண்டும் என்பதை நாமே முடிவு செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் நேசித்து மறுமையில் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக நாம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.